முந்நூறுரூவா முந்நூறுரூவா மாங்காய் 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 முந்நூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறு.
நிறைவான காயை எங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் நல்ல தரமான காயாகவும் இந்த காய்கள் இருக்கின்றது.
Ravanan Kalaijakam, உலகெங்கும் வாழும் தமிழ் பேசும் மக்களுக்கான ஊடகம்.
கற்பனை, இது என்ன மாங்காய்?
உண்மை.
ரமேஷ், எங்கே அதை பிடுங்குறீங்க?
இந்த முன்னுக்கு இருக்கு தோட்டம்.
முந்நூறு. என்ன விலைக்கு இதை விற்கிறீங்க?
முந்நூறுரூவாய்க்கு தண்ணி வீட்டில் அஞ்சூறுரூவாய்க்கு விற்கிறாங்க கிலோ.
விற்கிறாங்க. இது சாதாரணமாக ஒரு ஒரு மாங்காய் ஒரு கிலோ நானூறு கிராம் அஞ்சூறு கிராம் நிற்குதானே?
ஓ, ஒரு கிலோ இருக்குது இங்கே பார்த்து.
இது ஒரு கிலோ இருக்கு. முந்நூறுரூவா, அந்த எழுநூறுவா கேட்டிருப்பீங்க. முந்நூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறுரூவா.
இப்போ வந்து நாங்கள் குமலவன பகுதியில் நிற்கிறோம். வந்து எங்கே தான் வந்து இந்த மாம்பழத்தை உடனே பிடுங்கி உடனே விற்கிறாங்க. என்ன விலைக்கு என்ன விற்கிறீங்க?
நாங்கள் கிலோ முந்நூறுரூவாயா விற்கோம்.
என்ன எல்லா மாங்காயுமே இப்படி பழுத்துட்டு முத்தெல்லாம் வந்துட்டு என்ன
எல்லாம் முதலாயிட்டு
இது ஆற்று தோட்டம் வந்து?
இது குமலம்ல போஸ்ட் மாஸ்டர் மயூரன்.
ஆ சரி சரி. எத்தனை மரம் நிற்கிது இதுக்குள்ள மொத்தமாக?
இதுக்கு எப்படியும் இது இருநூற்றி ஐம்பது மரம் மரம் முந்நூறு மரத்து நிற்கும்.
எது மருந்துகள் எதுவும் அடிக்கிறீங்களா மாங்காய்?
இல்லை இல்லை, மருந்து ஒன்றும் இல்லை.
ஆ, ஏன் இந்த பேக் கட்டிக்கிறீங்க?
பேக் கட்டினா பழுதாகாது.
அந்த குரங்குகள் அது.
குரங் குரங்கு அது மாங்காய் மட்டும் மாங்காய் நல்ல வடிவாக இருக்கும், பொலிசிங்காக இருக்கும்.
ஆ சரி. உங்களுக்கு நட்டம் இல்லையா? வெளியிடங்கள் எல்லாம் சரியான விலை இல்லை. அஞ்சூறு அறுநூறுவாய்க்கு விற்கிறாங்க, நீங்கள் முந்நூறுக்கு விற்கிறீங்க.
இப்போதைக்கு இதை கொடுக்குறது பெரிய இது எங்களுக்கு நட்டம் என்று இல்லை,
ம் ம் சரியா. இந்த மக்களுக்கு இந்த வெள்ள நேரத்தில் கொடுக்குறீங்க அப்படியா?
கொடுக்குறோம்.
சரி, நன்றி. நீங்கள் உங்களோட வேலையை பாருங்கள்.
இது வந்து தொம்மியசி மாமரம். இதில் வந்து இது செறிவான பயிர்ச்செய்கை. ஆனால் உண்மையிலேயே எங்களோட பிரதேசத்துக்கு இந்த செறிவான பயிர்ச்செய்கைன்றது கொஞ்சம் பாதகமான நிலைதான். ஏனென்றால் நிறைய வளமான மண், செழித்து வளரக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த இருவாட்டு மண்ணினுடைய மண்பரப்பில் இந்த மாமரம் செறிவான செய்கையை மேற்கொள்ளக்குள்ளே அதன் கிளைகள் இவ்வாறு தான் நாங்கள் வெட்டி பராமரித்தாலும் வேகமாக வளரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. நீங்கள் இங்கே பாருங்க, எங்களுக்கு தரப்பட்டது பத்தடிக்கு பத்தடி நட சொல்லி நான் கிட்டத்தட்ட பதினாறு அடி இடைவெளியில் இதை நட்டும் எங்களுக்கு பாரிய சவாலாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நிறைவான காயை எங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியும் நல்ல தரமான காயாகவும் இந்த காய்கள் இருக்கின்றது. இதே நேரம் இந்த மாமரத்துக்கு நாங்கள் எந்த ஒரு ரசாயனமோ பூச்சி நாசினிகளோ எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் ரசாயனம் சம்பந்தப்பட்ட கலவைகள் எதுக்குமே நாங்கள் இதுக்கு பாவிக்கவில்லை. இயற்கையான மாட்டரு கூட்டரு, அதை விட இந்த சூழலில் இருக்கிற கழிவு இலியல் குளியல் தளியல் இப்படியான விஷயங்களை தான் நாங்கள் இதில் பாவிச்சிருக்கிறோம். இருந்தும் எங்களுக்கு நிறைவான ஒரு விளைச்சல் கிடைச்சிருக்குது. இந்த நேரம் சந்தைப்படுத்தல் கொஞ்சம் கஷ்டமான நிலையில் இருக்கிறதாலையும் சமூகத்தில் வெள்ளம் காரணமாக தட்டுப்பாடுகள், உணவு பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தாலையும் நாங்கள் இதை கிலோ ஒன்று முந்நூறு ரூபாப்படி இப்போ சந்தைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். தாராளமாக மக்கள் சந்தோஷமாக பெற்று செல்கின்றார்கள். தொடர்ச்சியாகவும் நாங்கள் விலைவாசி உயர்ந்தாலும் இதே விலைக்கு தரமான பொருட்களை வழங்க வேண்டி என்ற ஒரு அவா இருக்கின்றது. இனி ஆண்டவன் சித்தப்படி நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அதை விட நீங்கள் இந்த ஒளிப்பதிவை செய்கின்ற இந்த ராவணன் கலையகத்துக்கூடாக எங்களிடமிருந்து இந்த பொருட்களை பொருட்களை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் மேலதிக விலைக்கழிவுகள் அல்லது உங்களுக்கான உபரிமிதமான கொள்வனவுகள் எல்லாவற்றுக்கும் பலம் ஏற்படுத்தி தரப்படும்.